மாகாண சபைகள் கடந்த ஏழு வருஷத்துக்கு மேலாக வடக்கு மாகாண சபையினுடைய தேர்தல்கள் நடத்தப்படவில்லை. இதே போன்று ஏனைய மாகாண சபைகளுக்கான தேர்தலும் கடந்த பல ஆண்டுகளாக நடத்தப்படாமல் இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் சகல மாகாண சபைகளும் ஆளுநர் ஆளுநர் ஊடாகத்தான் அதனுடைய நிர்வாகங்கள் நடத்தப்படுகின்றது. ஆகவே இந்த ஆளுநர் ஊடாக இதுவரை நடைபெற்று வந்த நிர்வாகத்தில் வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் ஆளும் கட்சியான ஜேவிபி என்பது வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய தனது பாராளுமன்ற உறுப்பினர்களை வடக்கு மாகாண சபையினுடைய நிர்வாகிகளாக இப்பொழுது கொண்டு வந்திருக்கின்றது. முக்கியமாக நாங்கள் பார்த்தோமானால் கடந்த வாரத்துக்கு முன்பாக வடக்கு மாகாண சபையினுடைய கல்வி, சுகாதாரம், உள்ளூராட்சி சபைகள், விவசாயம் போன்ற பல்வேறுபட்ட விஷயங்களுக்காக வன்னியில் இருக்கக்கூடிய ஜேவிபியை சார்ந்த ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் வந்து இவ்வாறான பொறுப்புகளுக்கு நியமிக்கப்பட்டிருப்பதாக ஆளுநர் அலுவலகத்திலிருந்தோ அல்லது பத்திரிகை செய்திகளில் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விடயம் என்பது உண்மையாகவே மாகாண சபை தேர்தல்களை நடாத்துவதற்கு பதிலாக மாகாண சபை தேர்தல்களை காலவரை இல்லாமல் ஒத்திவைத்துவிட்டு அரசாங்கம் தனது கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை சட்டவிரோதமான முறையில் இதற்குள் கொண்டு வந்து புகுத்தி, மாகாண சபைகளுக்குள் புகுத்தி அவர்களுக்கூடாக மாகாண நிர்வாகத்தை தமது கட்சி சார்பாக செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆகவே இங்கே குறிப்பிடக்கூடிய முக்கியமான விடயம் என்னவென்றால், ஒவ்வொரு வட்டாரங்களிலும் இலங்கையில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபைகளுக்கு உரித்தான ஒவ்வொரு வட்டாரங்களிலும் எப்படி பிரஜாசக்தி என்று சொன்ன ஒரு குழுவை நிறுவி தமது கட்சியை சார்ந்த ஒருவரை அதற்கு ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் பொறுப்பாக நியமிக்கிறார்களோ, அதனுடன் இணைந்து மாகாண சபைகள் மாகாண சபைகளில் குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் அவர்கள் அந்த மாகாண நிர்வாகத்தையும் தமது கட்சியூடாக செய்வதற்கு பேரளவில் ஆளுநர் இருந்தாலும் கூட ஆளுநருடைய உதவியோடு தமது கட்சியை சார்ந்தவர்களை இந்த மாகாண சபை நிர்வாகத்துக்கு பொறுப்பாக கொண்டு வருவதனூடாக தமது கட்சியை பலப்படுத்துவது, கிராம மட்டத்திலும் சரி மாகாண மட்டத்திலும் சரி எல்லா விடயங்களும் தமது கட்சியூடாகவே நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் இந்த தமது கட்சியூடாக இந்த விஷயங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது. ஆகவே வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் உள்ள சகல தமிழ் கட்சிகளும் மாகாண சபை தேர்தல்களை வைக்கும்படி வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் மாகாண சபை தேர்தல்கள் வைக்கப்படாமல் மாகாண சபை தேர்தல்கள் என்பதை ஒத்தி வைத்துவிட்டு, இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் அதனை என்ன வடிவத்தில் வைப்பது என்பது தொடர்பாக ஒரு ப ஒரு பாரா பாராளுமன்ற தெரிவுக்குழு நிறுவியிருக்கிறோம் என்ற ஒரு ஒரு சால்யாப்பு காரணத்தை கூறி மாகாண சபை தேர்தல்கள் காலவரையறை இல்லாமல் பின்போடப்பட்டிருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் தமது கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதற்குள் புகுத்துவதன் மூலம் அடுத்து வரக்கூடிய தேர்தல்கள், அது என்ன தேர்தலாக இருந்தாலும், அது பாராளுமன்றமோ மாகாண சபையோ எந்த தேர்தல்களாக இருந்தாலும் கூட, தமது கட்சியை ஒரு வலுவான நிலைக்கு கொண்டு வருவதற்கு அவர்கள் உள்ளூராட்சி சபையூடாக ஒரு புறமும் மாகாண சபை நிர்வாகத்தை தம் கட்சியின் வசம் கொண்டு செல்வதுமாக இந்த ரெண்டு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றார். ஆகவே இந்த விடயம் சட்டவிரோதமான ஒரு விடயம். பா மாகாண சபைகள் நடக்காத ஒரு காலகட்டத்தில் ஆளுநர் தான் அதை நடத்துவாரே தவிர பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வந்து அந்த நிர்வாகத்துக்குள் திணிக்கும் எந்த ஒரு எந்த ஒரு நடவடிக்கையும் ஆளுநர் செய்ய முடியாது. ஆனால் இங்கே ஆளும் தரப்பு ஆளுநரிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்கத்தான் ஆளுநர் இந்த நடவடிக்கையில் இறங்கியிருப்பார் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆனால் ஆளுநர் ஒரு விடயத்தை யோசிக்க வேண்டும். மாகாண சபை சட்டங்களில் இல்லாத ஒரு புதிய முறையில் அவர் இந்த விடயங்களை செய்வாராக இருந்தால், சட்டவிரோதமான முறையில் இந்த நடவடிக்கைகளை செய்வாராக இருந்தால், அது நிச்சயமாக பின் நாட்களில் அவருக்கு அது தொடர்பான விசாரணைகளுக்கு அவர் முகம் கொடுக்க வேண்டி ஏற்படலாம். ஆகவே ஆளுநர் யாழ்ப்பாணத்தில் அல்லது வடக்கு மாகாணத்து ஆளுநர் என்பவர் அவர் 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 நிர்வாகத்துக்கு புதியவர் அல்ல. அவர் ஏற்கனவே மாவ மாவட்ட மாவட்ட அரசு அதிபராக இருந்து வந்தவர். ஒரு பல் முல்லைத்தீவிலும் யாழ்ப்பாணத்தில் அரசு அரசு இருந்து வந்தவர். ஆகவே அவருக்கு தெரியும் நிர்வாக நடைமுறைகள் என்பது அவருக்கு தெரியும். ஆகவே அரசாங்கம் சொல்கிற எல்லா பிழையான விடயங்கள் எல்லாத்தையும் சரியென தலையில் தூக்கி போடாமல் பிழையான விடயங்களை பிழை என்று அரசுக்கு சுட்டி காட்ட வேண்டியதும் ஆளுநரது கடமை என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே அந்த வகையில் இப்படியான ஒரு கட்சி சார்பாக நிர்வாகங்களை கொண்டு போவதை, ஒரு கட்சி சார்பாக நிர்வாக நிர்வாகங்களை அரசியல்மயப்படுத்துவது மிக மிக தவறானது, ஜனநாயக விரோதமானது, அது சட்டவிரோதமான நடவடிக்கை என்பதவற்றை நாங்கள் மிக தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகிறோம். ஆகவே அந்த விடயத்திலிருந்து ஆளுநர் த தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பது மாத்திரமல்ல, அரசாங்கம் ஆளுந்தரப்பு அல்லது ஆளுங்கட்சி இவ்வாறான நிர்வாக மாகாண நிர்வாகங்களுக்குள் இவ்வாறு கட்சி சார்பானவர்களை கொண்டு வந்து நுழைப்பதென்பது தவறானது என்பதை புரிந்து கொண்டு அந்த நட நடவடிக்கைகளில் இருந்து அவர்கள் விலக விலக வேண்டும் என்பதுதான் நாங்கள் விலக வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.